அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் உச்சத்தில் வளர்பிறை சந்திரனாக வருகின்ற 5, 6 ஆகிய தேதிகளில் வலம் வரப்போகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வெற்றி மீது வெற்றி வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறார். ஏனென்றால் நவ கிரகங்களிலே துரிதமாக மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது வருடத்திற்கு 12 அல்லது 13 முறை உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவார். மற்ற எந்த ஒரு கிரகமும் இது போன்ற அமைப்பில் வலம் வராது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் துரிதமான மாற்றத்தை வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றிருக்கக்கூடிய சந்திரன் மிகவும் வலுவாக 7 என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் இடத்தில் ராசியின் அதிபதியான குரு இருக்கும்போது 6இல் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். எனவே விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான யோக வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆடை ஆபரண சேர்க்கை மற்றும் உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய மன வருத்தம் நீங்கி மகிழ்ச்சி போன்ற நல்ல மாற்றங்களையும் வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் ராசிக்கு சகாயமானவராக இருக்கிறார். அவர் இந்த வேளையில் ரூணரோக சத்ருஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் பல்வேறு வகையில உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் விரைவாகவே மாற்றிக் கொடுப்பாருங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏற்கனவே விற்ற பூர்வீக சொத்துக்களை மீண்டும் வாங்குவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே நீண்ட நாள் ஆசை நிறைவேறுகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிச்சயம் சந்திக்க முடியும். எந்த ஒரு பணியாக இருந்தாலும் அதில் சிரமம் சிக்கல் இல்லாமல் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை தனுசு ராசிக்காரர்களுக்கு. மேலும் கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக பல மடங்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கைகூடும்.